ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். முதியவர் ஒருவர் சந்தோஷமாக படுத்திருந்தார். அவரை பார்க்க வந்த ஒருவர், ஐயா, உங்களுக்கு எத்தனை வயதாகிறது என கேட்டார். அதற்கு அவர் சிரித்த முகத்தோடு, நான் இப்போது எண்பதாவது வயதின் இனிய பகுதியில் இருக்கிறேன் என்று சொன்னார். எண்பதாவது வயது ஒரு இனிய பகுதியா என யோசித்தார் வந்தவர். அவருடைய முகக்குறிப்பை அறிந்த முதியவர், வயது ஆக ஆக என் கால்கள் தள்ளாடுகின்றன, என் கண்கள் மங்குகின்றன, என்னுடைய பலமும் குறைகின்றன. ஆனால் நான் ஒரு புதிய வாழ்க்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். அதாவது என் மனம் அமைதியாக மாறுகின்றது. அதுவும் எந்தவித கூச்சலும் இல்லாத பேரமைதி என்றார். ஆம் பிரியமானவர்களே, முதுமை பருவம் என்பது பூங்காற்று வீசும் தருணம். அப்போது நல்ல சிந்தனைகளுடன் இருந்தால் மனம் லேசாகும். எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிலையான நகரம் இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறபடி, நாம் நம்முடைய வாலிபம் மற்றும் முதிர் வயதான பருவத்திலும் என்றாவது ஒரு நாள் நித்திய வீட்டை சந்திக்கப் போகிறோம் என்ற வாஞ்சையுடன் இருக்கிறோமா?